அமெரிக்கா ஆடிப்போய் கிடக்கு. ரஷ்யா கையில் பேரழிவு அரக்கன். புதினே இறந்தாலும் அதென்ன டெட் ஹேண்ட்? ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை நிறுத்த விளாடிமிர் புதின் முன்வராததால் அமெரிக்காவின் இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் ரஷ்யா அருகே இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் நடவடிக்கையை தொடர்ந்து டெட் ஹேண்ட் என அழைக்கப்படும் அணு ஆயுத தாக்குதலுக்கான கட்டளை நடவடிக்கையை ரஷ்யா தயாராக வைத்துள்ளது. டெட் ஹேண்ட் என்றால் என்ன? அதன் வரலாறு என்ன? அமெரிக்க அதிபராக தான் பதவியேற்றால் உக்ரைன் ரஷ்யா இடையேயான போரை நிறுத்துவேன் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற்ற நிலையில் போரை நிறுத்த ஆர்வம் காட்டி வருகிறார். கடந்த ஏப்ரல் மாதம் துபாயில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் முப்பது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமெரிக்கா முன்வைத்தது. அதனை உக்ரைன் அதிபர் வோலாடிமிர் ஜெலன்ஸ்கி ஏற்றுக்கொண்டாலும் ரஷ்யா ஏற்கவில்லை. தொடர்ந்து பொருளாதார தடைகள் தீவிரப்படுத்தப்படும் என ரஷ்யாவிற்கு அமெரிக்காவும் ஜி செவன் நாடுகளும் எச்சரிக்கை விடுத்தன. இந்த நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சில நாட்களுக்கு முன் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதற்கு பிறகுதான் அமெரிக்கா உக்ரைன் மீது உக்கிரமாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு பதிலடியாக உக்ரைனும் ரஷ்யாவை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இதனால் உக்ரைன் மீதான கோபம் அதிகரித்து அந்த நாட்டின் மீதான தாக்குதலை ரஷ்ய ராணுவம் தீவிரப்படுத்தி வருகிறது. இதற்கிடையே போரை நிறுத்த ஐம்பது நாள் கெடு விதித்தார் அமெரிக்க அதிபரான ட்ரம்ப். பின்னர் அது வெறும் பனிரெண்டு நாட்களாக குறைக்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் டிமிட்ரி மெத்வேவ், ட்ரம்பின் ஒவ்வொரு காலகட்டமும் போரை நோக்கி தள்ளுவது போல் இருக்கிறது என குறிப்பிட்டார். அவருக்கு பதிலடி கொடுத்த டொனால்ட் ட்ரம்ப், டிமிட்ரி மெத்வேவ் அத்துமீறி பேசுகிறார். ஏற்கனவே ரஷ்யாவின் அருகே இரண்டு அமெரிக்க அணுசக்தி நீர்மூழ்கிகளை நிலைநிறுத்த உத்தரவிட்டிருக்கிறேன் என கூறியிருந்தார். அமெரிக்காவின் எந்த ஒரு பெரிய நடவடிக்கையையும் டெட் ஹேண்ட் நடவடிக்கையையும் தூண்ட வழிவகுக்கும். அதன் பிறகு பின்வாங்க மாட்டோம். இது ஒரு அணு ஆயுத போருக்கான மிரட்டலாக கருதுகிறோம் என டிமிட்ரி மெத்வேவ் பதிலடி கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து டெட் ஹேண்ட் என்ற வார்த்தை உலக அளவில் பிரபலமாகி வருகிறது. டெட் ஹேண்ட் என்றால் என்ன, அதன் பின்னணி என்ன, எப்படி உருவானது என பலரும் தேடி வருகின்றனர். பனிப்போர் காலத்தில் அமெரிக்கா மற்றும் சோவியத் ரஷ்யா இடையே உலகையே நடுங்க வைத்த போட்டி நடைபெற்றது. அப்போது ரஷ்யாவின் தலைவர்கள் எவரும் உயிருடன் இல்லாவிட்டாலும் அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட அதிர்ச்சி தரும் அணு ஆயுத கட்டளை அமைப்பே டெட் ஹேண்ட் ஆகும். சோவியத் யூனியன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் உருவாக்கிய இந்த டெட் ஹேண்ட் அமைப்பு எதிரி நாடுகள் அணு தாக்குதல் நடத்தினால் அதன் விளைவான நில அதிர்வு, கதிர்வீச்சு போன்ற தகவல்களை உடனடியாக பதிவு செய்யும். சாதாரணமாக அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் உத்தரவை நாட்டின் அதிபர் அல்லது ராணுவ தலைவர்கள் வழங்குவார்கள். ஆனால் எதிரி தாக்குதலின் அதிபர், ராணுவ தளபதிகள் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் உயிரிழந்துவிட்டால் டெட் ஹேண்ட் தானாகவே செயல்பட்டு பதிலடி உத்தரவை வழங்கும். இதனால் எதிரி நாடு அழிவதை தவிர்க்க முடியாது. அதிபரின் உத்தரவு இல்லாமல் கூட டெட் ஹேண்ட் அமைப்பு பூமிக்கடியில் மறைத்து வைக்கப்பட்ட அணுகுண்டுகளுக்கு நேரடியாக தகவல் அனுப்பும். பின் அவை தானாகவே செயல்பட்டு தாக்குதல் நடத்திய நாட்டை குறிவைத்து அணு வெடிப்புகளை நிகழ்த்தும். சோவியத் யூனியன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் கலைந்த பின்னும் இந்த மரண ஆயுத அமைப்பை ரஷ்யா முழுமையாக அகற்றவில்லை. மாறாக அதை நவீன தொழில்நுட்பத்துடன் புதுப்பித்து வைத்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் செயற்கைக்கோள் கண்காணிப்பு முறைகளுடன் இணைத்து வேகத்தையும் துல்லியத்தையும் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. சமீபத்தில் ரஷ்யா முன்னாள் அதிபர் மற்றும் பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் திமிட்ரி மெட்வேட் டெட் ஹேண்ட் இன்னும் செயல்பாட்டில் உள்ளது என்று வெளிப்படையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் ரஷ்யாவின் அணு ஆயுத கொள்கைகள் குறித்து உலக நாடுகள் மீண்டும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளன. உலகில் பல அணு ஆயுதங்கள் இருப்பினும் தலைவர்களின் உத்தரவின்றி தானாகவே தாக்குதல் நடத்தும் அளவிற்கு ஆபத்தான அமைப்பு மிக குறைவு. அந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது டெட் ஹேண்ட் என்றே சொல்லலாம்.